பத்தாம் இடத்துல ஃபர்ஸ்ட் அஞ்சு மாசம் இருப்பதனால பரிகாரம் அப்படின்னு பார்த்தோம்னா ஆன்மீக ஸ்தலங்களுக்கு போகணும். ஆபத் சகாயேஸ்வரர் என்று சொல்லக்கூடிய ஆலங்குடியில் இருக்கக்கூடிய குரு பகவானுடைய கஷேத்திரத்துக்கு போய் வர்றது நல்லது. அதே மாதிரி திருவண்ணாமலை கஷேத்திரத்துக்கு போய் கும்பிட்டு வர்றது நல்லது. திருப்புவனம் கஷேத்திரத்துக்கு போய் வணங்குவது நல்லது. இப்படியான கோவில்களுக்கு, ஆன்மீக ஸ்தலங்களுக்கு முடிஞ்சால் சென்று வருவது. முடியலை அப்படின்னா பக்கத்தில் அருகாமையில் இருக்கக்கூடிய நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானுக்கு போய் நன்றி சொல்லி அவருக்கான வஸ்திரத்தை அவருக்கு சாத்தி கொண்டை கடலை சுண்டலை நிவேதனம் செய்து தான தர்மங்கள் செய்வது நல்லது. சுருக்கமாக துலாம் ராசி நேயர்களுக்கு தொழில் சூப்பர் எக்ஸலண்ட்டாக இருக்குது. குடும்பம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும், மொத்தத்தில் நல்லா இருக்குது. அதே மாதிரி உறவுகள் அதில் அற்புதமாக இருக்குது. புதிய உறவுகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அதாவது இன்னும் சொந்தங்கள், இன்னும் நட்புகள் வந்து வாழ்க்கையை வளப்படுத்தக்கூடிய அன்பு பாசத்தை கொடுக்கக்கூடிய அளவில் நல்லா இருக்குது. அது மாதிரி குழந்தைகளுடைய நலனில் கவனங்கள் தேவை. முதல் பாதி வருஷத்தில் கவனங்கள் தேவை. அடுத்த பாதி குழந்தைகள் சீராக மாறுவார். பெண்களுக்கு புத்திரபாகியம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை சிறு சிறு பிரச்சனைகள் வந்தாலும் முடிவில் வெற்றி உங்களுக்கே வரும். அது மாதிரி ஆன்மீகம் வந்து குரு ஸ்தலங்கள், ராகவேந்திர சுவாமி, ஆஞ்சநேய சுவாமிகளை வழிபடுவது நல்ல பலனை தரும்.